Hi all, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் கோதுமை மாவு வச்சு போண்டா செய்ய போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய். கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகாவையும் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து நீங்கள் இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. இந்த போண்டாக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து இதில் நம்ம வந்து மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு நான் ஒரு ரெண்டு டம்ளர் மாவு எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்பா சோடா இருக்கு இல்லைங்களா, சும்மா அது ஒரு ரெண்டு பிஞ்சு போட்டுங்க. இந்த மாவுலேயே நம்ம இந்த வே நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சுருந்தீங்களா, அதெல்லாம் இதிலே சேர்த்துருவோம். சீரகம் சீரகம் வந்து சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அரிசி மாவு வந்து நல்லா நம்மளுக்கு மொறுமொறுப்பாக வரும். போண்டா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து கலந்துருங்க. இது கூடயே தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் போண்டா ப போண்டா போடுற அளவுக்கு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த போண்டா வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம் டக்குன்னு. ஈவினிங் டீ போகிற டைம்லேயே நம்ம வந்து இந்த போண்டாவையும் செஞ்சிடலாம். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு ஒரு அஞ்சே நிமிஷம் இந்த மாவு நம்ம எண்ணெய் கடாய் வச்சுட்டு கூட இந்த மாவு ரெடி பண்ணிட்டு நம்ம செஞ்சிடலாம்.
ரொம்ப தண்ணியாகவும் கரைக்க வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் நம்ம போண்டா எடுத்து எடுத்து தண்ணியில் எண்ணெயில் விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் எண்ணெயில் விடுறப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மாவுலேயே நீங்கள் வேணால் முருங்கைக்கீரை இருந்தால் கூட கொஞ்சம் நீங்கள் முருங்கைக்கீரை போடலாம். ஏன்னா பசங்க தனியாக முருங்கைக்கீரை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதுலேயே நீங்கள் முருங்கைக்கீரை போட்டு கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி போண்டாவாக போட்டு கொடுத்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்க சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்கு செ ஹெல்த்தியாகவும் போகும். எனக்கு முருங்கைக்கீரை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் போட்டு சேர்த்துருக்கேன். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து போண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடு ஏறிச்சு. நம்ம இப்போ போண்டா போடுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோடனே நீங்கள் வந்து இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல் தீ வேண்டாம், ஏன்னா நம்ம போண்டா போட்டோன்னே கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போட்டவுடனே போண்டாவெல்லாம் போட்டவுடனே உடனே நீங்கள் கரண்டி வச்சு இது பண்ண வேண்டாம். உங்களுக்கே தெரியும் மேலே வந்து இந்த மாவு வந்து மாறி வரும். இப்போ நீங்கள் மெல்லமாக திருப்பி போடுங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்துன்னு இருக்கும். நீங்கள் ஆனால் திருப்பி போடுங்க, அதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக வந்துடும். இப்போ வந்து தீயை வந்து கொஞ்சம் லைட்டாக ஏற்றிக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ திருப்பி போட்டோன்னா எல்லாம் ஒன்று ஒன்று தனித்தனியாக வந்துடுச்சு பாருங்கள். அதனால் ஒன்றா இருந்தால் கூட நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா அதுவே தனித்தனியாக வந்துடும். அப்படி வரலாம் கூட லைட்டாக நடுவில் கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அது பண்ணவே தேவையில்ல, அதுவே தானாக வந்துடும். இப்போ இது நல்லா கோல்டன் கலராக வரவெல்லாம் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் திரும்ப திருப்பி விடுங்க. நல்லா கோல்டன் கலராக வந்துச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயிலேருந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெயிலேருந்து எல்லா போண்டாவையும் எடுத்துடலாம்.
இப்போ அதே போல் மீதி இருக்க மாவுங்களையும் நம்ம போட்டுக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி ஒரு இந்த மாதிரி கலக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் மாவாக இருக்கிறப்ப நீங்கள் கரண்டி போட்டிங்கன்னா கரண்டிலெல்லாம் ஒட்டிக்கும். இப்போ மேலே பாருங்கள், நம்மளுக்கே சேஞ்சஸ் தெரியும். இப்போ நீங்கள் திருப்புறப்ப எல்லாம் ஒன்றா ஒட்டின்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் திருப்பி போடுங்க, அதுவே எல்லாம் இதுவாகிடும். திருப்பி போட்டாச்சு. இப்போ அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் கலராக வந்தோடனே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். நீங்கள் ஒரு சைடாக பிடிச்சிங்கனாவே எண்ணெய்லாம் இருந்துடும். கோதுமை போண்டா ரெடி. இப்படி தான் நான் கோதுமை போண்டா செய்வேன். இன்றைக்கி ஈவினிங் எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் வந்து கோதுமை போண்டா தான். வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். போண்டா பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும் எனக்கு. Thank you.